என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற குழப்பத்திற்கு மிகப்பெரிய தீர்வாக அமையும் என்கின்ற நம்பிக்கையில்தான் உன் அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அப்படி உனக்காக நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியானபடி நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் சரியான விஷயங்களை பயணம் செய்து கொள்வதற்கு இது உனக்கு ஏதோ ஒரு வகையில் துணை புரிந்திருக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் போதும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே இன்றைய நாள் அமாவாசை நாளின் திங்கள் கிழமை. இந்த நாளில் உனக்கு கிடைக்கின்ற சில விஷயங்களை சரியாக நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் சரியாக செய்து கொண்டே இருப்பாயானால் நீ நினைத்ததை விடவும் எதிர்பாராத பல வெற்றியை உன்னால் நிச்சயமாக தொட முடியும். எந்த நேரத்தில் யாரை வணங்குகின்றோம், எந்த நேரத்தில் எந்த தெய்வத்திற்கு நாம் நன்றி சொல்கின்றோம் என்பதை பற்றிய ஒரு சரியான புரிதல் என்பது எப்பொழுதும் உனக்குள் இருந்திருக்க வேண்டும். யாருக்கு என்ன நமக்கென்ன என்று சொல்லி நீ அங்கும் இங்கும் தலையாட்டி கொண்டே இருந்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை கேள்விக்குறியாக்கி நிற்க வைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற ஒருவரிடத்தை இன்று நீ ஒரே ஒரு முறை அழைத்து பார்த்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை உன்னால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது, ஏது தருகின்றது என்று யோசித்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றாயல்லவா? அப்படியானால் என் குழந்தையே, உனக்காக இருக்கின்ற இந்த வராகி நான் யார் என்று நீ அடையாளம் பிடித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ, எதுவெல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றதோ அதையெல்லாம் தெளிவாக உணர்ந்திடவும் மேலும் மேலும் அதை பெற்றிடவும் நீ எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும் அல்லவா? என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்து நீ நம்மை மீட்டு கொண்டு வந்தாயானால் அதன் பிறகு யாராலும் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நாம் செய்வது சரியாக இருக்கும் பொழுது, நாம் செய்வது அத்தனையும் உண்மையாக இருக்கும் பொழுது நாம் யாருக்காக பயப்பட வேண்டும்? எந்த நொடிப்பொழுதிலுமே யாருக்கும் நீ பயந்து விட்டதாக உணர்த்தி விடாதே. என் குழந்தையே, இதை எல்லாவற்றையுமே கடந்துதான் இந்த தாயானவள் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்கப் போகின்றாய். உன்னோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.
என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உகந்த நாளில் அவர்களுக்கு சரியான வேளையில் நீ பூஜைகள் செய்து வரும் பொழுது உன் வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையுமே நீ சரியாகத்தான் பெற்றிருக்கின்றாய். அப்படியானால் அந்த வகையில் இப்பொழுது இருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல கஷ்டங்களை தாண்டிய ஒரு உயிர்தான் அல்லவா? இதை எல்லாவற்றையும் மறந்து இப்பொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ நினைப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் என் குழந்தை, நீ உன்னுடைய முயற்சியின் காரணமாகவும் உன்னுடைய உழைப்பின் காரணமாகவும் அவர்கள் நிச்சயமாக உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார்கள். நீ நினைத்ததை சாதிக்க முடியும் வரை உனக்கு உறுதுணையாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நாளில் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற பெரியவர்களை நான் மன்னிப்பதற்கு காரணம் என்னவென்றால், எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? இந்த பிரச்சனைகளை எல்லாம் இறக்கி வைத்து இனி உனக்கான சந்தோஷத்தை நீ பெற வேண்டும். அதற்கு யார் உனக்கான உதவிகளை செய்ய போகிறார்கள் என்பதனை பார்த்து விட்டாயானால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நான் நினைப்பது போலெல்லாம் உன்னால் வாழ முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் ஓரளவிற்கு உன்னால் என்னை உணர முடியும். இங்கே வரும்பொழுதும் இங்கு உன் வாழ்க்கையை மற்றவர்கள் நேசிக்கிறார்கள் என்று எண்ணுவதை நிறுத்திவிட்டு, யார் உன் மீது அன்பு கொண்டிருந்தாலும், யார் உனக்காக அத்தனையையும் செய்ய முயற்சி செய்திருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் உனக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள். நீ எப்பொழுதும் அம்மாவிடம் வந்து கேட்கின்ற விஷயங்கள்தான், அம்மா எனக்கு மட்டும் ஏன் எதுவும் நடக்கவில்லை என்று. ஏனென்றால் நீ மட்டும்தான் இது போன்ற நல்ல நாட்கள் வரும் பொழுது அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகின்றாய். இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கவில்லை. எப்பொழுதும் அதிலிருந்து உனக்கு துன்பம்தான் வருகிறது என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? இதிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும் என்றால் நாம் தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். வாழ்க்கையில் கஷ்டம் எதற்கெடுத்தாலும் கண்ணீர், எந்தாவது ஒரு சிந்தனையை நம்முடைய மனது யோசிக்கொண்டே இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டிய வேலை என்னவென்றால், என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் சரியானபடி கலந்தாலோசித்து அதை உனக்கு கொடுக்க உன் அம்மா எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து தரக்கூடியதை எந்த நிலையிலும் உன்னோடு தடுமாறல் விடமாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு முறை தடுமாறி விட்டோமானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கை உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்துவிடும். கிடைக்கின்ற நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எப்பொழுதும் எந்த ஒரு தவறும் செய்யாமலும் தெய்வத்திற்கு உகந்த நாட்களில் தெய்வங்களின் அருளாசிகள் நமக்கு கிடைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இன்று மார்கழி மாதத்தினுடைய அமாவாசை என்பது மட்டுமல்லாமல் என் குழந்தைக்கு இன்றைய நாளில் நீ என்னிடத்தில் நடக்கவில்லை என்று சொன்ன விஷயத்தையும் நீ என் முன்னால் நின்று கேட்ட அந்த விஷயத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். என்னவெல்லாம் வேண்டும் என்று நின்னாலுமே என் குழந்தையே, அதை கேட்டு பெற வேண்டிய தருணத்தை எதிர்பார்த்து நீ அந்த தெய்வத்திடமிருந்து கேட்டு பெற்றாய் கொண்டாயானால் நிச்சயமாக யாராலும் உன்னை எந்த வகையிலும் அசைத்து பார்க்க முடியாது. எந்த நேரத்திலும் நீ என்னை விட்டு விலகிச் செல்லாமல் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு இருந்து நான் உனக்கானதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் எல்லாம் உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக உன் அம்மா நான் பரிசாக கொடுப்பேன் என்பது உன் நினைவில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். என் பிள்ளையை, இத்தனை மாற்றங்கள், இத்தனை மனுஷங்கள் எதற்கு? இத்தனையும் மீண்டும் உன் வாழ்க்கையில் நடந்தேறுகிறது என்றால் அதை நினைத்து மன மகிழ்ச்சி அடைவாயல்லவா? என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இதுவரை இல்லை உனக்கு உருவாகவில்லை என்று நான் சொல்லிவிடவில்லை. உனக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் இந்த வாழ்க்கையில் எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதில் மட்டும்தான் கவனம் இருக்க வேண்டுமல்லவா? என் குழந்தையே, இன்றைய நாள் அமாவாசை நாள். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாளானது அனுமன் ஜெயந்தியினுடைய நாளாகவும் இருக்கின்றது. என் பிள்ளையே, அன்று ராமபிரானுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்தான் இந்த அனுமன் என்பதனை முதலில் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, இந்த அனுமன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க முடியாத விஷயங்கள் என்று எதுவும் கிடையாது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற தீராத எண்ணங்கள், தீராத ஆசைகள், தீராத வேதனைகள் உனக்கு தேவைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் சரியான பதில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனைத்தான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது வாழ்க்கையில் என்ற எண்ணங்கள் எல்லாம் இல்லாமல் எது நடந்தாலும் அதை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இன்று அனுமனை வழிபட வேண்டிய நேரம். தன்னுடைய நெஞ்சை பிழிந்து தான் ஒருவர் மீது வைத்த அன்பை வெளிப்படுத்தியவர் இந்த அனுமன் அல்லவா? என் பிள்ளையே, ராமபிரானையும் சீதா தேவியையும் தன் மனதில் தாங்கி நின்றவர். இவரிடத்தில் யாரேனும் ஓர் விஷயத்தை வேண்டி நின்று விட்டோமானால், அதுவும் அவர்களின் மீது அவர் ஒரு அன்பை வைத்து விட்டாரானால், எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு கஷ்டங்களும் வராமல் அவர்களுக்கு வாழ்க்கையில் அத்தனை நல்லதையும் நடத்தி கொடுக்க கூடியர் அல்லவா இந்த அனுமன். என் தங்கமே, இந்த நல்ல நாளில் உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை எக்காரணம் கொண்டும் தவற விட்டு விடாதே. மனதார ஒரு முறையாவது அவரை நீ நினைத்து விடு. என் குழந்தையே, இன்று உனக்கு மனதிற்குள் எந்த ஒரு செயலுமே வேதனைகளை கொடுக்காதபடி நல்லபடியாக நடந்தேற வேண்டும். எதை பற்றியும் அதிகமாக சிந்திக்காமல் என்ன நடக்குமோ நம் வாழ்க்கையில் என்று நீ பெரிதாக யோசித்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு சில உண்மைகளை மட்டும்தான் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றது எல்லாம் உன் வாழ்க்கையில் தானாகவே நடக்கும். நாம் ஓர் விஷயத்தை நம்புகிறோம், நாம் ஓர் விஷயத்தை விரும்புகிறோம் என்றால் அந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள நிச்சயமாக முயற்சிகள் செய்ய வேண்டும். நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் நாம் உணர வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதை பற்றியெல்லாம் பெரிதாக கவலைப்படாதே. உனக்கென தெய்வம் இருக்கிறது என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த நாள், இந்த அமாவாசை நாளில், அனுமன் ஜெயந்தி உனக்கு கூடி வந்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நாளில் என் பிள்ளையே, உனக்காக நான் தந்திருக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் போதும். எல்லாவற்றையுமே கடந்து உன்னால் நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியும். இந்த அனுமன் ஜெயந்தி நாளில் என் பிள்ளை, நீ ஓர் விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எந்த ஒரு விஷயத்தை நாம் செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்தை நாம் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்ப்பதாக இருந்தாலும் அதன் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். அந்த விஷயத்தின் மீது நீ வைக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எதை செய்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை உனக்கு நிச்சயமாக நான் பெற்று தந்து விடுவேன். என் குழந்தையே, பொதுவாகவே அதிசக்தி வாய்ந்த அமாவாசை நாட்கள், அதிசக்தி வாய்ந்த தெய்வாசிரம் பொருந்திய நாட்கள் என்று சில நாட்கள் வரும் பொழுது அந்த நாட்களில் குப்பை மேனி இலையினுடைய வேரை உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறைக்கு கொண்டு வைத்து நீ வணங்கு. நிச்சயமாக உன் இல்லத்தில் நல்லது நடக்கும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து பல நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். எல்லாவற்றையும் கடந்து எல்லா விஷயங்களையும் மறந்து நீ நல்லபடியாக வாழ்வாய் என்பதனை முதலில் நீ நம்பிவிட்டால் போதும்.
நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்றோ, நீ யோசித்தால் இங்கு கிடைக்காதது என்றோ எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எதை பற்றியும் பெரிதாக யோசிக்காமல், எதை பற்றியும் பெரிதளவில் சிந்திக்காமல் தெய்வம் ஒன்றே கதி என்று சொல்லி என் பிள்ளை நீ செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு பல நன்மைகள் எல்லாம் நடக்கும். என் தங்கமே, குப்பை மேனி இலையினுடைய வேர், அதாவது பல முறை உனக்கு சொல்லிய ஒரு விஷயம், அதிலிருந்து உன் இல்லத்திற்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் உன்னை விட்டு ஓட்டம் எடுக்கும். நல்ல சக்திகள் மட்டும்தான் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் கஷ்டம் இல்லை என்றால் நாம் இத்தனை நாளும் அனுபவித்துக் கொண்டிருப்பது என்னவென்று யோசித்து பார்க்க வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியான தருணத்தில் பெற்றுக்கொண்டு நீ மனதார என்னை வணங்கியதற்கான பலன்களை பெற்றுக்கொள். குப்பை மேனி இலையினுடைய வேரை நீ நன்றாக கழுவி சுத்தம் செய்து உன் பூஜை அறையில் வைத்து வழிபடு. அதன் பிறகு அதனை கால்படாத இடத்தில் போட்டுவிடு. நிச்சயமாக என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் இன்று ஒரு அற்புதம் நடந்தே தீரும். நீ வேண்டாம் என்று சொன்னாலுமே தெய்வத்திடம் ஒரு முறை என் குழந்தை நீ கேட்டு விட்டாயானால் தெய்வமே உன்னை கைவிடாது என்பதனை புரிந்து கொள். நீ எதைத்தான் கொடுத்தாலும் எதைத்தான் அவர்களிடத்தில் இருந்து எடுத்தாலும் அதை உனக்கு தெளிவாக சொல்லிவிட உன் தாயானவள் நான் வந்து இத்தனை நேரமும் சொன்ன விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டாய் அல்லவா? என் குழந்தையே, இன்று அனுமனை ஒரு முறையாவது மனதார நினைத்துக்கொள். நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உனக்கு நல்லதொரு வெற்றியும் நல்லதொரு வாழ்க்கையும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தை, நீ நினைத்து விட்டால் ஒரு நொடியில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஆனாலும் தெய்வம் நடத்தும் என்று பொறுமை காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய பொறுமைதான் அங்கே ஜெயித்தது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.